Cut and polish. உங்களுடைய கார்களின் இளமை தோற்றம் குறைந்து விட்டதா? அல்லது உங்களுடைய கார்களிலே சொரசொரப்பு தன்மை அதிகரித்து தங்களுடைய கார்களின் அழகு தோற்றத்தை குறைத்து விட்டதா? கட் அண்ட் பொலிஷ் பண்ணுவதன் மூலம் தற்சமயம் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருப்பது போன்று அழகு தோற்றத்துடன் மிளிரவும் வாகனம் புதியதாக காட்சி அளிக்கவும் இந்த தொழிலில் பதினான்கு வருட கால அனுபவம் பெற்ற நான் மட்டக்களப்பின் எந்த பகுதிகளுக்கும் உங்களது வீடுகளுக்கே வருகை தந்து உங்களது கண்களின் முன்னிலையிலேயே மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்து தர காத்திருக்கின்றேன். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து அறுநூற்றி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஏழு எண்பத்தி மூன்று என்ற தொலைபேசி இலக்கங்களோடு தொடர்பு கொண்டு என்னை அணுகி உங்களுடைய கார்களின் இளமை தோற்றம் குறையாமல் இருப்பதற்கும் உங்களுடைய கார்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சொரசொரப்பு தன்மையை தடுக்கவும் எந்த நேரம் பார்த்தாலும் உங்களது கார்கள் அழகு தோற்றத்துடன் மிளிர்வதற்காக cut and polish, cut and.